omshanti. B K Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, செப்டம்பர் பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பாபா நம்மை மிக உயர்ந்த காரியங்களை செய்வதற்காக இவ்வுலகிற்கு அனுப்பியிருக்கிறார். தேவ யுகத்தை படைக்க வேண்டும். தேவகுலத்தின் அனைத்து ஆத்மாக்களையும் தந்தையை சந்திக்கச் செய்ய வேண்டும். அவர்களை தூய்மையாக்க வேண்டும். இறை செய்தியை வழங்க வேண்டும். மூன்று விதமான சேவைகளை நாம் ஒரு சேர செய்வோமானால் இந்த காரியத்தை விரைவாக நிறைவேற்ற முடியும். பொதுவாகவே வார்த்தைகளால் ஞானத்தை கூறும் சேவை அனைவருக்கும் பிடித்தமானது. இது அவசியம் நடந்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த சேவையினால் சொல்பவர்களுடைய ஞானம் கூட அதிகரிக்கிறது. ஆனால் கூடவே மனதினால் நல்ல அதிர்வலைகளும் பரவச் செய்து கொண்டே இருக்க வேண்டும். உலக நன்மையின் பார்வையும் உள்ளுணர்வும் இருக்க வேண்டும். நாம் பிறரை ஆன்மீக பார்வையில் பார்த்து ஞானத்தை கொடுப்போம். அப்போது அவர்களுக்கு நல்ல அதிர்வலைகள் கிடைக்கப்பெறும். மேலும் கூடவே அவர்கள் நமது சொரூபத்தில் அனைத்து குணங்களையும் காண்பார்களானால், அவர்கள் நம்மிடம் அமைதியை பார்ப்பார்களானால், நமது முகத்தில் பதற்றமற்ற தன்மையை பார்ப்பார்களானால், அவர்கள் மீது நமது ஞானத்தின் ஆழமான தாக்கம் பதிவாகிவிடும். எனவே மூன்று விதமான சேவைகளையும் ஒரு சேர செய்வோம். அவர்கள் ஒருவேளை தலைகீழான கேள்விகளை கேட்கிறார்கள் என்றால், நமக்கு அது பிடிக்கவில்லை, நமக்கு கோபம் வருகிறது, நமது முகம் மாறிவிட்டதென்றால் நமது அதிர்வலைகள் மாறிவிடும். நாம் அவர்களுக்கு உண்மையில் சேவை செய்ய முடியாது. எனவே எப்போது நாம் பிறரோடு இருக்கிறோமோ நமது வாழ்க்கையிலிருந்து அவர்களுக்கு குணங்கள் வெளிப்பட வேண்டும். மேலும் நாம் ஞானத்தை வழங்கும் போது கூடவே உயர்ந்த அதிர்வலைகளையும் பரவச் செய்வோம். நான் உலக நன்மையாளராவேன். நான் மாஸ்டர் சர்வசக்திவானாவேன். நான் தூய்மை தன்மையின் தேவியாவேன். இந்த நினைவிலிருப்போமானால் நமது உயர்ந்த அதிர்வலைகளும் கூடவே பரவி கொண்டிருக்கும். எனவே மூன்று சேவைகளையும் தனிப்பட்ட முறையிலும் செய்ய வேண்டும், ஒரு சேரவும் செய்ய வேண்டும். முக்கியமாக ஞானத்தை வழங்கும்போது சுயமரியாதையில் நிலைத்திருந்து ஞானத்தை கொடுப்போம். மேலும் குறைவாகவே பேச வேண்டும். மூன்று மணி நேரம், நான்கு மணி நேரம் ஞானத்தையே பேசிக் கொண்டிருப்பது சரியல்ல. அவ்வாறு தொடர்ச்சியாக பேசும்போது பிறருக்கும் கிரகித்து கொள்ளும் சக்தி குறைந்து போகிறது. மேலும் நமது நேரமும் வீணாகிறது. மாறாக சாரத்தோடு அனுபவத்தோடு சிறிது ஞானத்தை பேசினாலே அதிகமாக அவர்களுக்கு பலன் கிடைக்கும். குணங்களால் நிரம்ப பெற்று பிறரோடு பழகுவோம். அப்போது நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கு ஈஸ்வரிய ஞானத்தின் பக்கம் கவர்ச்சி ஏற்படும். இந்த உலகமே நம்மை அப்படிப்பட்ட சொரூபத்தில் தான் பார்க்க விரும்புகிறது.
நாம் ஞானம் மற்றும் யோகத்தின் பாதையில் சென்று கொண்டிருக்கிறோம். நமது வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று நம்மை சுற்றி இருப்பவர்கள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். நாம் பொறுப்பானவர்களாக கடுமை உணர்ச்சியோடு நடந்து கொள்கிறோமா? நாம் அலட்சியமாக இல்லைதானே? நமது வார்த்தைகள் நன்றாக இருக்கின்றனவா? நாம் நடந்து கொள்ளும் விதம் கண்ணியமாக இருக்கிறதா? நம்மிடம் ராயல் தன்மை வெளிப்படுகிறதா? மேலும் பிரச்சனைகள் வரும்போது எந்த அளவிற்கு நாம் உறுதியாக இருக்கிறோம்? எந்த அளவிற்கு பதற்றத்திலிருந்து விடுபட்டு இருக்கிறோம்? எந்த அளவிற்கு சரளத்தன்மையோடு இருக்கிறோம்? எந்த அளவிற்கு மகிழ்ச்சியாக வாழ்கிறோம்? இவ்வுலகின் மாய தோற்றங்களுக்கு பின்னால் நாம் ஓடிக்கொண்டிருக்கவில்லை தானே? இந்த அனைத்து விஷயங்களையும் நமது நடைமுறை வாழ்க்கையில் நம்முடன் பழகக்கூடிய ஆத்மாக்கள் பார்க்க விரும்புகிறார்கள். ஏனென்றால் இவர்கள் மிகப்பெரிய விஷயங்களை கூறுகிறார்கள். எங்களுக்கு பகவானே கிடைத்து விட்டார் என்கிறார்கள். ஆனால் மற்றொரு புறமோ இவர்கள் உலகாயத ஆசைகள் மற்றும் இச்சைகளின் பின்னால் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு அவர்கள் பார்ப்பார்களானால் நமது ஞானத்தின் பக்கம் அவர்களுக்கு எந்த கவர்ச்சியும் ஏற்படாது. இது இயல்பான விஷயமாகும். எனவே வாருங்கள், மூன்று விதமான சேவைகளையும் ஒரு சேர செய்வதற்கான எண்ணம் வைப்போம். நமது வார்த்தைகள் அமிர்தத்தின் மழை பொழிவது போன்று இருக்க வேண்டும். நமது பாவனைகள் அனைவருக்கும் சுகத்தை வழங்குபவையாக இருக்க வேண்டும். மேலும் குணங்களால் நிறைந்த நமது வாழ்க்கை பிறருக்கு நல்ல தூண்டுதலை வழங்கக்கூடியதாக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட சேவையை குடும்பத்திலிருந்து தொடங்குவோம். இன்று முழு நாளும் அனைவரையும் ஆன்மீக பார்வையில் பார்ப்போம். மேலும் கூட கூடவே பயிற்சி செய்வோம். பரந்தாமத்திலிருந்து பாபாவுடைய தூய சக்தியின் ஒளி அலைகள் என் மீது பொழிந்து கொண்டே இருக்கின்றன. என் மூலமாக அனைவருக்கும் பரவுகின்றன. omshanti.